நாள்தோறும் இந்த நிகழ்வு குறித்து ஏராளமான நேயர்கள் எங்களுக்கு கடிதங்கள் எழுதுகின்றீர்கள். அத்தனை பேருக்கும் நன்றி. உங்களின் வசதிக்காக ஜெயா ஆன்மீக யூடியூப் சேனல் வாயிலாகவும் இந்த நிகழ்வு வழங்கி வருகின்றோம். அவற்றையும் நீங்கள் பார்த்து பலருக்கும் பரப்புங்கள் என்கின்ற வேண்டுதலோடு இன்றைய ஆனந்த ஆரம்பத்திற்குள் அன்போடு செல்கின்றோம். அன்புக்குரியவர்களே, உலகத்தில் ஆயிரத்தி முன்னூற்றி முப்பது குறள் எழுதி நூற்றி முப்பத்தி மூணு அதிகாரத்தின் வழியாக வாழ்வியல் நெறியை சொன்ன வள்ளுவன் நமக்கு சொன்ன செய்தி ஒற்றை அறநெறியை சொன்னான் ஒற்றை குறளில், துன்பம் கண்டு துவளாதே. அதையே தான் இன்னைக்கு நம்ம தலைப்பாக எடுத்துக்க போகிறோம், துன்பம் கண்டு துவளாதே. அதுக்கு ஒரு நல்ல குறள் வச்சார், இடும்பைக்கு இடும்பை படுப்பர். அப்படின்னா என்ன அர்த்தம்? நீங்கள் துன்பம் வரும்போது துவளாமல் இருந்தீங்கன்னா துன்பமே துன்பத்தை பார்த்து துன்பப்படுமா. இடுக்கண் வருங்கால் நகுகன்னாரு. துன்பம் வரும்போது நீ சிரிச்சுக்கிட்டு, நம்ம மனிதன் தான், சதைப்பிண்டம் எடுத்த மனிதனால் அது முடியுமா என்றால் ஓராயிரம் கேள்விக்குறி. ஆனால் முயற்சிக்க வேண்டும். ஏன் இந்த இடும்பைக்கு இடும்பை படுப்பர், இடும்பைக்கு இடும்பை படாதவர்னு ஒரு குறள் உண்டு. அப்படியே அவர் என்ன சொல்றாரு, இடுக்கண் வருங்கால் நகுக. இதுக்கெல்லாம் தமிழ் இலக்கியத்துல சான்று உண்டா? நம்ம பாரதத்துல அடையாளம் உண்டா? உண்டு. இப்போ ரெண்டு விஷயம் உங்களுக்கு சொல்றேன் பாருங்க. நம்ம தேசத்தினுடைய ரெண்டு கண்ணா இருந்தது, ஒன்று மகாபாரதம், இன்னொன்று ராமாயணம். இப்போ பாரதத்திலேருந்து ஒரு செய்தி சொல்றேன். பாரதம் மண்ணை பற்றி பேசியது, ராமாயணம் பெண்ணை பற்றி பேசியது. இந்த ராமாயணம் எப்போதுமே நகரத்தில் தான் அதிகமாக பேசப்படும். ஏன்? அது பிறன்மனையை கவர்ந்ததனால் அந்த தவறுகள் அதிகமாக நகரத்தில் நடக்கிறது. அதை நிறுத்த ராமாயணம் நகரத்தில் பரப்பப்பட்டது. எப்போதுமே அண்ணன் தம்பி பங்காளி மண்ணுக்காக சண்டை போடுவார்கள். எனவே மகாபாரதம் இன்றைக்கும் கிராமத்தில் அதிகமாக பேசப்படுகிறது, தொடராக உபன்யாசம் நடக்கப்படுகிறது. இப்ப என்ன தலைப்பு? துன்பம் கண்டு துவளாதே. இப்ப வள்ளுவன் வழி நின்று பாரதத்தை பார்ப்போம். வியாசர் சொல்ல சொல்ல விநாயகப் பெருமான் எழுதிய அந்த பாரதத்தை வில்லிபுத்தூர் ஆழ்வார் அவருக்கே ஏற்ற வழியில சொல்லி இருக்காரு. இந்த உலகத்தினுடைய படைப்பு கடவுள் அற்புதமாக வெண்ணையை உண்டு பகவத்கீதையை தந்து பாஞ்சாலி புகழ் காக்க தன்கை கொடுத்து பாரத போர் முடிக்க சங்கை கொடுத்த அந்த பாண்டவர்களுக்கு துணை நின்ற கண்ணபரமாத்மா நாம் படிப்பதற்கு பகவத்கீதை தந்தவன் அஸ்தினாபுரத்திற்கு வந்தான். தூதெல்லாம் பேசி எல்லாம் முடிச்சு போரெல்லாம் முடிஞ்சு எல்லாம் வெற்றி சங்கெல்லாம் முழங்கியாச்சு. இப்போ அஸ்தினாபுரத்துலேருந்து புறப்பட போகிறான்.
ஒருத்தருக்கு ஒருத்தர் விடுபட்டோம்னா நன்றி சொல்லிட்டு ஒரு ரிட்டர்ன் கிஃப்ட் கொடுப்போம் அந்த அன்புக்கு. அது மாதிரி கர்ணன் கேட்டானா, அஸ்தினாபுரத்துலேருந்து புறப்பட போகிறேன், யார் யாருக்கு என்னென்ன வேணும் எல்லாரும் ஒரு பெரிய மடநீல பட்டியல் போட்டான். இலவசமாக கிடைக்கிறது தானே, வாங்கிக்கிட்டான். கடைசியாக கண்ணனுடைய அத்தை குந்தி இருந்தா, அத்தை நான் புறப்படுறேன் உனக்கு, கண்ணா நாளையிலேருந்து எனக்கு இன்னும் கொஞ்சம் கஷ்டம் கொடு, ஆ நாளையிலேருந்து எனக்கு இன்னும் கொஞ்சம் கஷ்டம் கொடு, நீ முட்டாள் அத்தை, நீ பிறந்ததே கஷ்டம், சின்ன வயசில் பிறக்கக்கூடாத வழியில் இயற்கையை ஏதோ சொல்கிறேன்னு சொல்லி விளையாட்டாக ஒரு பிள்ளையை பெற்ற, அந்த பிள்ளையை வளர்க்க விடாமல் ஆற்றுல விட்ட, அது கஷ்டம். பிறகு உன் திருமணம், அதற்கு பிறகு நீ பெற்ற பிள்ளைங்க சூதில் விளையாண்டு தோத்தாங்க, அது கஷ்டம். பிறகு வனவாசம் போனாங்க, கஷ்டம். பிறகு அவங்களுக்கு பிறந்த பேர பிள்ளைங்க பாரத யுத்தத்தில் உன் கண்ணு முன்னாடியே செத்து போனான். உன்னுடைய உச்சந்தலையிலேருந்து உள்ளங்கால் வரைக்கும் ஆதி முதல் அந்த வரை கஷ்டம் கஷ்டம் கஷ்டம். இதுக்கப்புறம் எதுக்கு கஷ்டம்? இந்த அத்தை குந்திக்கு கஷ்டம் தர்றதுக்கு உனக்கு கஷ்டமா இருக்கு இல்லை கண்ணா? ஏன் கஷ்டம் கேட்டோம் தெரியுமோ? பொண்ணோ பொருளோ மணியோ கொடுத்தீன்னா இருக்கும், செலவு பண்ணுவோம், சாப்பிடுவோம், சந்தோஷமா போயிடுவோம். கஷ்டம் எனக்கு வந்தால் யாரை நான் கூப்பிடுவேன்? கண்ணா கண்ணா பரந்தாமா பரம்பொருளேன்னு உன்னையே தான் கூப்பிடுவேன். என் பக்கத்துலேயே இருப்ப, என் பக்கத்துலேயே இருப்ப, என்னை விட்டு வேற எங்கேயும் போக மாட்டேன், இந்த அத்தையை பாதுகாக்கணும்னு நினைப்பில்ல. எனக்கு எப்பொழுதெல்லாம் கஷ்டம் வருகின்றதோ அப்பொழுதெல்லாம் பரம்பொருள் பக்கத்திலேயே இருக்கும். எனவே நான் கஷ்டத்தை கேட்டேன். நான் ஏற்கனவே ஒரு தடவை சொல்லியிருக்கேன், மகா பெரியவர் சொல்லுவார், பாலை அடுப்பில் வைக்கிறது கஷ்டம், காய்ச்சுறது கஷ்டம். அந்த பால் மறுநாள் திரிஞ்சிடுங்கிறதுக்காக கொஞ்சம் உரக்கூற்றி அதை தயிராக்கி நிறத்தை மாற்றிடுவோம், அது கஷ்டம். அதுக்கு மறுநாள் மத்து போட்டு கடைஞ்சி வெண்ணெய் எடுத்துருவோம், அதை உருவத்தையே மாற்றிடுவோம். அது பட்டர் வந்ததுக்கப்புறம் பெட்டர்னு விட்டுற மாட்டோம். அந்த கஷ்டத்துக்கு அப்புறமா அதை மீண்டும் அடுப்பில் வச்சு அந்த வெண்ணெயை காய்ச்சி டப்பாவில் ஊற்றிடுவோம். பால் இருபது ரூபா, வெண்ணெய் மறந்துடக்கூடாது. நெய்யா மாறி மணந்ததுக்கப்புறம் இருபது ரூபா பால் நெய்யா மாறினா நூறுரூவா ஆயிடுது. ஆனால் எத்தனை சூடு, எத்தனை உருமாற்றம், எத்தனை கலப்பு, துன்பப்பட்டதுக்கப்புறம் தான் வாழ்க்கை மணக்கும். இது சுப்பு ஆறுமுகம் வில்லுப்பாட்டை வச்சு பெரியவர் சொல்லுவாராம். இந்த துன்பத்தை பற்றி பயந்துடாதீங்க. இப்போ பாரதத்தை சொன்னேன், வாழ்க்கையை சொன்னேன். ராமாயணம் சீதைக்கு வராத துன்பமா? ராமனோட காட்டுக்கு போனா யாரு? மகாராஜா பெற்றெடுத்த பொண்ணு காட்டுக்கு போய் வனவாசம் அனுபவிச்சா அது பரவாயில்ல. முன்பின் தெரியாத ராவனை கவர்ந்து கொண்டு போய் அசோகவனத்தில் வச்சான். திரிசடைங்கிற ஒரு பெண்ணை தவிர யாரும் அவளுடைய துன்பத்தை போக்குறதுக்கு ஆறுதல் தேறுதல் மொழி பேசுறதுக்கு கூட ஆள் இல்லை. சரி, எல்லாம் செஞ்சு ராவண வதம் முடிஞ்சு ராமனோடு சேர்ந்து வாழலான்னு வரும்போது ராமன் லக்ஷ்மணனை கூப்பிட்டு ஒரு தீகுண்ட மூட்டு அக்னி பிரவேசம் சீதையை செய்து கற்பை நிலைநாட்டுன்னா அக்னிக்கை சுட்டு சீதா வெளியில வந்தா ஏன்? அது சீதை அந்த லக்ஷ்மண கோடு போட்ட போது அதை தாண்டினாருங்கிறதுக்காக ஒரு சுடுசொல் ஏன் என் பக்கத்துல இருக்கேன்னு சொன்னால் அதுக்கு பிராயச்சித்தம்னு உரையாசிரியர் எழுதுவாங்க. இருந்தாலும் சீதைக்கு வர்ற துன்பத்தை போடுங்க. ஏற்கனவே மூணு மாமியார் காட்டுக்கு போனால் கணவரை பிரிஞ்சா அசோகவனம், பிறகு எந்த கணவன் தன்னை போற்ற வேண்டுமோ அவரே அக்னி பிரவேசம். இத்தனைக்கு பிறகும் இன்றைக்கும் வழிபடு பொருளாக சீதை இந்த மண்ணிலே உயர்ந்திருப்பதற்கு என்ன காரணம்? எதை பற்றியும் கவலைப்படவில்லை. தன்னுடைய நெஞ்சுரத்தால் இந்த மண்ணில் வழிபடு பொருளாக மாறியிருப்பவர் அன்னை சீதா பிராட்டி. குந்திக்கு வராத துன்பமா? சீதைக்கு வராத துன்பமா? ஏன் பத்தினி தெய்வம் பாஞ்சாலிக்கு வராத துன்பமா? இந்த துன்பத்தை கண்டு அவர்கள் ஒருபோதும் துவளவில்லை. துன்பத்தை கட்டி எள்ளி நகையாடவில்லை. ஆனால் இன்னைக்கு சுவாமிகிட்ட ஒரு பூவை போட்டு ஒரு வாரம் கோவிலுக்கு போயிட்டாலே சுவாமி இன்னும் கண்ணு திறக்கலை. ஆறு அனுஷ பூஜைக்கு போயிட்டாலே மகா பெரியவர் எனக்கு மட்டும் லைஃப்பில் ஏன் இவ்வளோ துன்பத்தை கொடுக்குறார்? நீங்கள் முழுமையாக சாமியை நம்புங்க, சில்லற சில்லறையாக நம்பாதீங்க, பிச்சு பிச்சு சாமியை வணங்காதீங்க, முழுமையாக அர்ப்பணிங்க. கடவுளை நம்பினார் கைவிடப்படார், நம்பினார் கெடுவதில்லை. இது நான்கு மறை தீர்ப்பு. எனவே துன்பம் வருகின்ற போது என் துன்பத்தை கடவுள் துணை கொண்டு காப்பேன் என்கின்ற நம்பிக்கை இருந்தால் நாளும் வெற்றி பெறலாம். துன்பம் கண்டு துவளாதே மனமே. மீண்டும் நாளை சந்திப்போம். வணக்கம்.